DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய பயணம் யாரோட அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருடைய மனதிலும் இருக்கும். திரையுலக பயணம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதுல புதுமைகள் பல படைக்கலாம், அற்புதங்களை செய்யலாம். முதலாவதாக திரைப்படத்துறையில என்னென்ன ஆற்றலை வெளிப்படுத்த முடியுமோ இதெல்லாம் வெளிப்படுத்தலாம். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய சாம்ராஜ்யம் மூலமாக இதை வெளிப்படுத்த முடியுமா? மாடர்ன் தியேட்டர்ஸ் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். 1936ஆம் ஆண்டு திரையுலகம் கண்டெடுத்த ஒரு புதுமையான படைப்பு அப்படின்னு மாடர்ன் தியேட்டர்ஸை சொல்லலாம். சேலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல எத்தனை படைப்புகள், எத்தனை புதுமைகள் அப்படின்னு தெரியுமா? டி.ஆர். சுந்தரம் அவருடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொன்னோன்னே திரையுலகத்துக்கே தெரியும். அவர் வந்து தென்னக திரையுலகின் தந்தை அப்படின்னு அவர் கூப்பிடுவாங்க. அது மாத்திரமல்ல, தமிழ் திரையுலகத்தினுடைய திசை காட்டியாகவும் அவர் திகழ்ந்தாரு. கலை உலகத்தினுடைய மகாமேதை. ஏன் இவ்வளவு பட்டங்கள் அவருக்கு அப்படின்னா அவர் செய்த புதுமைகள். தமிழ் திரையுலகம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி பேசும் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா படங்கள் வந்து வெறுமனே உடல் மொழி மூலமாக கதையை சொல்லியது. அதற்கு பிறகு பேசும் திரைப்படங்கள் வந்தன. அப்ப இந்த திரைப்படங்கள் வரும்பொழுது அதனுடைய எடுத்துக்காட்டு எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருடைய மனசுல இருக்கும் இல்லையா? அப்போ இந்த சமயத்துலதான் மாடர்ன் தியேட்டர்ஸை அழகாக வடிவமைச்சு சேலத்துல அருமையா அமைச்சு இதன் மூலமாக பல திரைப்படங்களை கொடுத்தாங்க. எல்லாருடைய மனதிலுமே திரைப்படம் கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும். இவருடைய படைப்புகள் சொல்லும் பொழுது புதுமைகள் அப்படின்னு சொல்லலாம். முதலாவது வண்ண திரைப்படம், ஈஸ்ட்மன் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திரைப்படத்தை கொடுத்த புகழ் அவருக்கு. அப்ப என்ன திரைப்படம் அப்படின்னு உங்க மனசு யோசிக்கும் பொழுது அலிபாபாவும் 40 திருடர்களும் தான் கண்டிப்பா இங்க நாங்க பதிவு செய்யணும். இதுதான் முதலாவது வண்ண திரைப்படமாக திரையுலகம் பார்க்கின்றது தமிழ்நாட்டில். அதற்கு பிறகு தொடர்ந்து படைப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இரட்டை வேடத்தில் கதாபாத்திரம் 1940ஆம் ஆண்டு வந்த உத்தமபுத்திரன். அதற்கு பிறகு உத்தமபுத்திரன் சிவாஜி அவர்கள் நடிச்சாங்க. ஆனால் ஆரம்ப உத்தமபுத்திரன் ரொம்ப சிறப்பாக பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இரட்டை வேடத்துல வந்து ரொம்ப அழகா அருமையா படைப்பை கொடுத்தாங்க. அதற்கு பிறகு படைப்பு யாருடைய படைப்பு அப்படின்னு யோசிக்கும் பொழுது நிறைய திரைப்படங்கள் அதற்கு பிறகு திரையுலகுக்கு நிறைய அறிமுகங்களையும் கொடுத்திருக்காங்க. அது மாத்திரமா இந்த கார்ட்டூன் சித்திரம் இருக்குல்ல, இந்த கார்ட்டூன் சித்திரத்தை வந்து ரொம்ப அழகா திரைப்படத்துறையில் கொடுக்க முடியும், படத்துல வந்து பதிவு செய்ய முடியும் அப்படின்னு அதிகமான தொழில்நுட்பத்தை திரைப்படத்துக்கு உபயோகப்படுத்திய ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல சென்று பட்டத்தை முழுமையா எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு அங்கேயே இருக்காம இந்தியாவை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து இந்தியாவுக்கு வந்து படத்துல என்ன புதுமை செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது சென்னையில வந்து நிறைய நிறுவனங்கள் இருந்தது. படம் எடுக்கும் நிறுவனங்கள் அந்த காலகட்டத்தில் நிறைய இருந்தன. அவர்கள் எல்லாம் நிறைய படங்கள் எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் சில திரைப்படங்கள் வந்து நீங்க பார்க்கும் பொழுது கதையை வைத்து எடுத்திருப்பாங்க. பெரிய புதுமைகள் படைப்புகள்லாம் அவங்க செய்யல, நிறைய பேரை அறிமுகம் செய்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் சென்னையில சில நேரங்கள்ல திரைப்படம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதுல வந்து கதை அம்சங்களை பொருத்த முடியாத ஒரு விதம், அதற்கு பிறகு வந்து நடிகர்கள் கிடைக்காத ரீதியில வந்து நிறைய ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த 35ல இருந்து 1935ல இருந்து 1940ல வர ஒரு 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 காலகட்டம். அந்த சமயத்துல தான் பாத்தீங்கன்னா சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் அமைக்கப்பட்டது. டி.ஆர். சுந்தரம் அவருடைய முழுமையான உழைப்புல தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் அமைக்கப்பட்டது. அப்ப இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து நிறைய புதுமைகளை செய்தது அப்படின்னு திரையுலகம் கொண்டாடிய ஒரு காலகட்டம். அது மாத்திரமா இன்னும் ஒரு சிறப்பான ஒரு விடயத்தை இங்க நான் பதிவு செய்தே ஆகணும். அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய அறிமுகம் ஒரு சாதாரண திரைப்படமாக இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களை ஹீரோவாக திரையுலகுக்கு கொடுத்தவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அதனால எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கு டி.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு இருக்கு அப்படின்றத கண்டிப்பா பதிவு செய்தே ஆக வேண்டும். டி.ஆர். சுந்தரம் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படிங்கும் பொழுது தயாரிப்பாளர்கள்லேயே ஒரு தனி ரகமா இருந்தார். இயக்குநர்கள்லேயே ஒரு வித்தியாசத்தை காட்டியவர். அதாவது தன்னுடைய கலைக்கூடத்தை வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் அமைச்ச பிறகு அங்கேயே அவருடைய வீடையும் அமைச்சிட்டார். ஏன்னா கலை வந்து வாழ்வு, வாழ்வு வந்து கலை அப்படின்றத பார்க்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்ததுனால முழுமையான பங்களிப்பு அங்க கொடுத்தாங்க. காலையில இருந்து இரவு வரை பார்த்தீங்கன்னா மாடர்ன் தியேட்டர்ஸ்ல தான் டி.ஆர். சுந்தரம் அவர்களை முழுமையா பார்க்க முடியும். அப்போ அங்கேயே அவருடைய வீடும் வந்து அங்கேயே அமைவிடமாக மாற்றி அமைக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விடயத்தை குறிப்பிடலாம். டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய துணிவு, ஆற்றல் மிக்க நடவடிக்கை எல்லாரையுமே ஒரு கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய வேலை அப்படின்னு வரும்பொழுது மிகவும் நுண்ணிப்பாக கவனிப்பாரு. அவர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி தங்கிட்ட நடிக்கிற எல்லா நடிகர்களும் நடிகைகளும் சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப அவதானமா பார்ப்பாரு. ரொம்ப சாதாரண பழகக்கூடிய ஒரு மனிதராக இருந்தாலும் ரொம்ப கண்டிப்பானவராக இருப்பார் வேலை நாட்கள்ல, வேலை நேரத்துல அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இந்த குறிப்பிட்ட ஒரு நாள்ல வந்து தமிழ்நாட்டுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஹாலிவுட்ல இருந்து நடிகர்களை அழைத்து வந்து ஒரு புதுமையை செய்தார் அவருடைய காலகட்டத்தில். அது வந்து கிட்டத்தட்ட 1938 39 ஆண்டு காலகட்டத்தில் ஒரு புதுமை செய்தார். என்ன புதுமை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜங்கிள் அப்படின்னு ஒரு ஆங்கில திரைப்படம் முழுமையாக தமிழ்நாட்டில் எடுத்த சிறப்பு டி.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு தான் இருக்கு. அப்போ இந்த திரைப்படத்திற்காக ஒரு அருமையான ஒரு காட்டை போன்ற ஒரு செட் அங்கே அமைச்சிருக்காங்க. அமைச்சு அங்கே என்ன பண்றாங்க அப்படின்னா மிருகங்களையும் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா அது வந்து பார்க்கும் பொழுது இயற்கையா இருக்கணும் அப்படின்றதுக்காக மிருகங்கள்லாம் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்போ அந்த மிருகத்துக்கு வந்து நிறைய மிருகங்கள் அங்கே வரும் பொழுது புலியை கூட கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்போ திடீர்னு அங்க ஒரு பதட்டம், அங்க ஒரு பரபரப்பு. அங்க இருந்தவங்க எல்லாம் அடுத்த நாள் காலையில என்ன பண்றாங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல புலியை கூட்டிட்டு வந்திருந்தோம், அதை காணோம் செட்ல, எங்க போச்சுன்னே தெரியல அப்படின்னு எல்லாருக்கும் பயம். அரவாசி பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியில ஓடி வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பயம், இது வந்து பாஞ்சிருமோ, நம்மளை வந்து கடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பதட்டத்துல நிறைய பேர் அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க. ஆனா இவர் ரொம்ப ஒரு துணிச்சலான ஒரு மனிதர் அங்க என்ன பண்ணாருன்னா கையில துப்பாக்கியோட புலி எங்க இருக்கு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா இடத்துலயும் தேடுறாரு. இவர் கூட சேர்ந்து ஒரு 2 பேர் தான் தேடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த புலி என்ன பண்ணுதுன்னா ஜங்கிள் அப்படின்ற இந்த திரைப்படத்துக்கு போடப்பட்ட செட்டுக்குள்ள, அந்த செட்டுக்கு கொஞ்சம் மேல ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்துல வந்து இந்த புலி வந்து பதுங்கி இருந்தது. அப்ப இவரை பார்த்த உடனே என்ன பண்ணுதுன்னா அப்படியே பாஞ்சு இவர் மேல வரும்போது தன்னுடைய கை துப்பாக்கியில வந்து அதற்கு ஒரு மயக்க ஊசி மாதிரி அவர் வந்து செலுத்தும் பொழுது அது வந்து அந்த இடத்துல இருந்து மயங்கிடுது. இது என்ன பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு துணிச்சல், உடனடியாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல். அந்த இடத்துல அவர் பயப்படல. அப்போ அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கை வந்து கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு சாத்தியக்கூறை அந்த இடத்துல அவர் ஏற்படுத்துறார். இது எல்லாம் வந்து ஆளுமை அப்படின்றத வந்து எல்லாரும் பார்க்கக்கூடியதாக அமைகிறது. டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்களை திரையுலகுக்கு ஹீரோவாக கொடுத்தவர் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். அப்போ ஒரு திரைப்படம் எல்லாருக்குமே தெரியும், அலிபாபாவும் 40 திருடரும், ரொம்ப அருமையான ஒரு திரைப்படம், வண்ண திரைப்படமாக புதுமைகளை படைத்து இவருடைய முதலாவது படைப்பாக அது இருந்தது. அதாவது வண்ண திரைப்படங்களுக்கு முதலாவது படைப்பு. அப்போ இந்த படைப்பு திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டு சில காட்சிகளை முடிச்சுட்டாங்க. அந்த காலகட்டத்தில் காட்சிகளை முடித்த பிறகு இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை எடுத்தாகணும். எடுக்கும் பொழுது வில்லனும் ஹீரோவும் வந்து இந்த சண்டை காட்சியில வந்து ஈடுபடுறது போல பதிவு செய்யணும். அப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து சென்னையிலேருந்து சேலத்துக்கு வர முடியாத சில காரணங்கள் சொல்லப்பட்டிருந்தது. சேலத்துக்கு வருவாரு, நாளைக்கு வரேன், மறுநாள் வரேன் அப்படின்னு அவங்களும் ஒவ்வொரு நாளையும் தள்ளி போட்டுட்டே போகும்பொழுது டி.ஆர். சுந்தரம் அவர்களும் பொறுமையா இருந்தாங்க. வில்லன் ஒரு நாள் வந்தா ஹீரோ ஒரு நாள் வரமாட்டார், ஹீரோ ஒரு நாள் வந்தா வில்லன் ஒரு நாள் வரமாட்டார். அப்போ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது தன்னுடன் வேலை பார்த்து கொண்டிருந்த கரடி முத்து அப்படின்னு ஒருத்தரை வந்து கூட்டிட்டு வந்து அவரை வச்சே காட்சிகளை எடுத்துட்டார். இது வந்து யாருக்குமே தெரியாது, பின்னால தான் தெரியும். அதாவது ஹீரோ கதாபாத்திரமாக இருக்கட்டும், வில்லன் கதாபாத்திரமாக இருக்கட்டும், அந்த இரண்டு கதாபாத்திரங்களையும் நடித்த ஒருவர் வந்து இந்த கரடி முத்து. காட்சிகளை பின்புறமாக வைத்து அந்த ஹீரோவினுடைய முகத்தையும் வில்லனுடைய முகத்தையும் பதிவு செய்து, அதாவது இது எல்லாமே தொழில்நுட்பத்தை தான் முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்க. பதிவு செய்து அந்த காட்சியை அருமையை எடுத்து கிளைமேக்ஸ் சீனை முடிச்சுட்டாங்க. முடிச்ச பிறகு அந்த திரைப்படம் வந்து வெளிவரப்போது. அப்போ அதுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு வர சந்தர்ப்பம் அமைஞ்சு வராங்க. வந்து கேட்குறாங்க படம் என்னாச்சு அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, போய் பாருங்க படம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு டி.ஆர். சுந்தரம் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் போய் பார்க்கும்போது படம் முழுமையாக முடிவடைந்து அடுத்த நாள் காட்சிக்காக திரையுலகிலே வெளிவருவதற்காக படம் காத்திருக்கிறது. அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கே ஒரு ஆச்சரியம், இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த அளவு தொழில்நுட்பத்தை அழகாக கையாண்டு திரைப்படத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. அது வந்து பின்னால் வந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் நிறைய மனசுல வந்து வருத்தத்தையும் கவலையும் கொடுத்தது. அதற்கு பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இருந்து விலகி வந்து நிறைய திரைப்படங்களை வெளி திரைப்படங்கள் துறையில் அவர் வந்து கொடுத்தாரு. அவரே சொந்த நிறுவனத்தை அமைத்து திரைப்படங்களை அதற்கு பிறகு கொடுத்தாங்க. அதெல்லாம் வேறொரு கதையாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இருந்தாலுமே டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய படைப்புல தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரையுலகில் வந்து கால் பதிச்சாங்க அப்படின்றத விட ஹீரோவா வெளிவந்தாங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கிறோம். அது மாத்திரமில்ல, இன்னொரு விடயம் சொல்லப்படுகிறது. எப்பவுமே டி.ஆர். சுந்தரம் அவர்களை எல்லாரும் முதலாளி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். எம்ஜிஆர் அவர்களை பார்த்தீங்கன்னா டி.ஆர். சுந்தரம் அவர்களை முதலாளி அப்படின்னு பதிவு செய்யறது கூப்பிடுறது வழமையா இருந்தது. இதனாலதான் வந்து எப்பயுமே வந்து தன்னோட வேலை பார்க்கும் அனைவரையும் என்ன பண்ணுவாங்க, அதாவது உணவாக இருந்தாலும் சரி, சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, அங்கே வேலை செய்யும் எல்லாருக்குமே சமனாக கொடுக்கணும்னு நினைப்பாங்களாம். அவர் ஹீரோ, அவர் ஹீரோயின், இங்கே வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்களாம். அங்கே இருக்க எல்லாருக்குமே உணவு என்பது சரி சமனாக பரிமாறப்படணும் அப்படின்றது ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லாரோடும் கண்டிப்பாக இருப்பாங்களா எப்போனா வேலை நேரத்தில். அதற்கு பிறகு எல்லாரோடும் ரொம்ப நண்பராகவும் மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நபராகவும் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள் பார்க்கப்படுகிறாங்க. இந்த சிறப்பு வந்து இருப்பது மாத்திரமல்ல, தூர நோக்கு பார்வை, எல்லா விடயத்தையும் உள்வாங்கி பார்க்கும் பார்வை, ஒரு திரைப்படத்துல எப்படி புதுமைகளை செய்யலாம் அப்படின்றது ரொம்ப கண்டிப்பா இருப்பாங்க. இதே சந்தர்ப்பத்துல பேர் குறிப்பிடாத ஒரு நடிகர் என்ன அப்படின்னா, அவருக்குடன் சில திரைப்படங்கள் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தமெல்லாம் செய்துவிட்டு நடிக்கிறதுக்கு சரியான நேரத்துக்கு வராதது அப்படின்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு வந்து நான் நடிச்சு தரேன்னு சொல்லும் பொழுது, இல்லை நீங்கள் வந்து இன்னைக்கே கிளம்புங்க உங்க ஊருக்கு அப்படின்னு இவர் உடனே ட்ரெயின் டிக்கெட் கொடுத்து அவரை வந்து அவரோட ஊருக்கே திருப்பி அனுப்பி விட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பிறகு அந்த நடிகர் வந்து இல்லை அப்படின்னு தன்னுடைய தவறை உணர்ந்து முழுமையாக வந்து திரைப்படத்தில் நடிச்சு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வேலை அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக இருப்பார் அப்படின்றத சொல்லியிருந்தேன் இல்லையா. முழுமையா வந்து அவருக்கு வந்து எவ்வளவு அந்த கலையின் மீது ஆர்வம் இருந்ததோ அதே மாதிரி அவர் பழகும் நபர்கள், அவர்கிட்ட தொழில் பார்ப்பவர்களுக்கு கூட அந்த கலை மீது பக்தி இருக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப ஆழமா டி.ஆர். சுந்தரம் அவர்கள் அவதானித்ததும் உண்டு. டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய அருமையான படைப்பில் நிறைய திரைப்படங்கள் மாத்திரமல்ல, நிறைய கலைஞர்களும் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க, வெளி உலகுக்கு தெரிஞ்சாங்க அப்படின்ற விடயத்தை கூட பதிவு செய்யணும். சேலத்தின் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற அந்த கலை சுரங்கத்துக்குள் பார்த்தீங்கன்னா தமிழ் மக்களுக்கு கிடைத்த நிறைய புதையல்கள் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன், டாக்டர் கலைஞர் கருணாநிதி, கவியரசு கண்ணதாசன், AVP Asaithambi, CP Sitrarasu, Mukta Srinivasan, Jala Kandapuram, அதே நேரத்தில் ப. கண்ணன், மருதகாசி என்று எத்தனையோ அரிய கலைஞர்கள் தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த பொக்கிஷமாக பார்க்கப்படும் போது இவர்கள் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ்லேருந்து வெளிவந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு திரையுலகில் கதாநாயகன் என்ற அந்த வாய்ப்பும் இவருடைய திரைப்படத்துல தான் கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு கலைஞருடைய பட்டியல் மாத்திரமல்ல, திரைப்படத்தினுடைய பட்டியல் கூட ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். பொன்முடி, உத்தமபுத்திரன், மந்திரகுமாரி, மனோன்மணி, திகம்பர சாமியார், திரும்பிப்பார், சர்வாதிகாரி, தேவகி, ஆயிரம் தலைவாங்கிய அபூர்வ சிகாமணி, இல்லற ஜோதி, வண்ணக்கிளி, வல்லவன் ஒருவன், கைதி கண்ணாயிரம் என்று அருமையான திரைக்காவியங்கள். இந்த படங்கள் எல்லாம் பெரிய ஹிட் அந்த காலகட்டத்தில். அதிக நாட்களுக்கு ஓடிய திரைப்படங்கள், அதிக மக்களை கவர்ந்த திரைப்படங்கள், நல்ல பாடல்களை உள்வாங்கிய திரைப்படங்கள் அப்படின்னு அப்படியே பட்டியலிட்டுட்டே போகலாம். டி.ஆர். சுந்தரம் அவருடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது மலையாள திரைப்படத்தில் முதல் பேசும் திரைப்படத்தையும் இவர் தான் கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு ஹாலிவுட்ல வந்து நிறைய ஹீரோ ஹீரோயிங்க அழைத்துட்டு வந்து இங்க வந்து தமிழ்நாட்டில் வச்சு ஜங்கிள் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை கூட கொடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, இன்னொரு சிறப்பு சிங்களம், இந்த மொழி திரைப்படங்களை எல்லாம் கொடுத்த பெருமை வந்து பார்த்தீங்கன்னா டி.ஆர். சுந்தரம் அவர்களை தான் சாரும். அந்த அளவுக்கு அவருடைய படைப்பாற்றலை சொல்லலாம். அதற்கு பிறகு காலம் கடந்த ரீதியிலே நிறைய இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் வந்திருந்தாலுமே டி.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு தான் கலையுலக தந்தை அப்படின்னு பெயர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த ஆற்றல் இருந்தது அப்படின்றத பதிவு செய்யும். டி.ஆர். சுந்தரம் அவர்கள் வந்து சில நேரங்களில் வந்து 2 பாடல்களை கூட படமாக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருந்தது அப்படின்றத வந்து ஞாபகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பிரயாணங்கள் வந்து அதிக தூரம் செய்ய முடியாது, அதற்கு போக்குவரத்து வசதி குறைவா இருந்தது. அப்போ வந்த சமயத்துல வந்து அவர்களை வைத்து 2 பாடல்கள் எடுக்க முடிஞ்சா எடுத்துருவாங்களாம். அதாவது பாடலுக்கு இசை ட்ராக் இல்லாமலே வந்து தன்னுடைய கைகளாலேயே தாளம் போட்டு அந்த பாடலை முழுமையா இசை அமைக்க டி.ஆர். சுந்தரம் அவர்கள் மிகவும் கண்டிப்பான அதே நேரத்தில் ஆழமான கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் காணப்பட்டாங்க. ஒகேனக்கல்ல வந்து ஒரு படப்பிடிப்பு நடந்த ஒரு காலகட்டம். அப்போ வந்து அந்த இடத்துக்கு வர வேண்டிய ஒரு நடிகருக்கு வந்து ட்ரெயின் வந்து தாமதம், அதனால அவர் கிட்டத்தட்ட 4 மணித்தியாலம் தாமதமாக வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது தன்கிட்ட தொழிலாளியா இருந்த ஒருவருக்கு அந்த ஹீரோனுடைய கேரக்டர் அப்படியே முழுமையா அவருக்கு அணிவிச்சு அந்த காட்சியை எடுக்கிறார். அப்போ பார்க்குறவங்களுக்கு ஹீரோ நடிக்கிறாரா அல்லது வேற யார் நடிக்கிறாங்களா அப்படின்னு தெரியாத அளவுக்கு அந்த தொழில்நுட்பத்தை ரொம்ப அழகா அப்படியே பதிவு செய்யக்கூடிய ஆற்றல் அவரிடத்துல இருந்தது. அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது போஜன் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து முழுமையாக எடுத்து முடிச்சு காட்சிக்கு தயாரா இருக்கு. அன்றைய, அதாவது அடுத்த வார காட்சிக்கு அந்த திரைப்படம் தயாரா இருக்கு. அந்த நேரத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வந்து ஒரு தீப்பிடிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அந்த நேரத்தில் வந்து அந்த திரைப்படத்தினுடைய 13,000 அடி அளவான பகுதிகள் அப்படியே தீக்கரை ஆயிட்டு. அப்போ என்ன பண்றதுன்னு எல்லாருக்குமே ஒரு பதட்டம். விநியோகஸ்தர்களுக்கு பெரும் பிரச்சனை. ஏன்னா கொடுக்கப்பட்ட அந்த திகதியில படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியே ஆகணும். எல்லாருமே வந்து அறிவிச்சிட்டாங்க, இந்த தேதியில படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டி அறிவிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்றது அப்படின்னு பதட்டமா இருந்தது. வேற ஒருத்தரா இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, ரொம்பவே சோர்ந்து அந்த இடத்துல அப்படியே அமர்ந்து அப்படியே இடிஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் டி.ஆர். சுந்தரம் அவர்கள் அப்படி பண்ணல. அப்படி தைரியமா எழும்பி நின்று யோசிக்க ஆரம்பிச்சு என்ன பண்ணாங்கன்னா, அந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் திகதி இருக்கு இல்லையா, அதுல இருந்து அதற்கு முன்னாடி 15 நாட்களுக்குள்ள அந்த திரைப்படத்தை முழுமையா எடுத்து முடிச்சு கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஆற்றல், அதாவது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மாத்திரமல்ல, அந்த தைரியமான மனப்போக்கு, அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம், எதையுமே துணிச்சலாக எடுத்துக்கொள்ற ஒரு எண்ணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பார்க்கும் பொழுது நிறைய விடயத்தை வந்து அவர்கிட்ட நம்ம கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைத்தது உண்டு. அந்த அளவுக்கு தூர நோக்கு பார்வை டி.ஆர். சுந்தரம் அவரிடத்தில் இருந்தது. டி.ஆர். சுந்தரம் அவர்களை பார்த்து பயப்படாத நடிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பி.யு. சின்னப்பா அவர்களை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க அந்த காலகட்டத்தில். ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு நடிகர், அவர் மன்னர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு திறமை அபாரமாக பேசப்பட்டது. அவரே டி.ஆர். சுந்தரம் அவர்கள்ட்ட கொஞ்சம் பவ்யமாக தான் நடந்துக்குவாங்களாம். என்ன அப்படின்னா, டி.ஆர். சுந்தரம் அவர்களும் கலையை முழுமையாக நேசிச்சாங்க, பி.யு. சின்னப்பா அவர்களும் கலையை முழுமையாக நேசிச்சாங்க. அப்போ இரண்டு கலைகளை நேசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் அந்த வேலையினுடைய பக்குவம், அந்த வேலையினுடைய ஆழம், அது கொடுக்கக்கூடிய காலம் எல்லாத்தையும் அறிந்து வைத்திருந்ததுனால பி.யு. சின்னப்பா அவர்களே டி.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு கொஞ்சம் பயந்து நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதே நேரத்தில் கோவிந்தராஜ் அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் இருந்தார் அந்த காலகட்டத்தில். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருக்கு ரொம்பவே டி.ஆர். சுந்தரம் அவர்கள்னா மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு பயம் இருக்கும். அப்போ அந்த சில நேரங்களில் படப்பிடிப்புக்கு ஏதோ ஒரு காரணத்தினால தாமதமா வரக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா என்ன பண்ணுவார்னா, சேற்றை எடுத்து தன்னுடைய உடுப்பின் மீதும் தன்னுடைய முகத்திலையும் வந்து அள்ளி பூசிக்கொள்வாராம். என்ன அப்படின்னா வந்து ஏதாவது காரணம் சொல்லணும் இல்லையா, இந்த ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து லேட்டாக வந்துட்டோம்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காரணத்தை தான் சொல்லுவாராம். என்னுடைய கார் வந்து சேற்றில் மாட்டிக்கிச்சு, இல்லாட்டி என்னுடைய கார் வந்து வர வழியில அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு சாட்டு சொல்லி டி.ஆர். சுந்தரம் அவருடைய கோவத்தை தணித்து எப்படியாவது அந்த படப்பிடிப்புக்கு இணைஞ்சுக்கணும் அப்படின்னு கோவிந்தராஜ் அவர்கள் நிறைய தடவை முயற்சித்ததும் உண்டு. மாடர்ன் தியேட்டர்ஸ் வந்து சேலத்துல பிரபலமாக பேசப்பட்ட ஒரு கலைக்கூடம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து நிறைய இயக்குநர்கள் வெளியிலிருந்து வந்து இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ்ல இணைந்து நிறைய திரைப்படங்களை கொடுப்பாங்க இயக்குநர்கள். அப்ப கொடுக்கும் பொழுது சில நேரங்கள்ல வந்து திரைப்படம் எடுத்து முடிக்காமலே அரைவாசிலேயே அந்த படத்தை விட்டுட்டு போயிடுவாங்களாம். என்ன அப்படின்னா சில நேரங்கள் காரணங்கள் சொல்லுவாங்களாம், இது இல்லை, அது இல்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எங்களுக்கு இந்த பொருத்தமான உபகரணங்கள் இங்கே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சே பேசுவாங்களாம். இதையெல்லாமே டி.ஆர். சுந்தரம் அவர்கள் பொருட்படுத்துறது கிடையாது. ஏன்னா அதிகமான செலவினங்களை செய்ய அவர் எப்பொழுதுமே விரும்பியது கிடையாது. கிடைத்திருக்கும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ன ஆற்றல் மிக்க விடயங்களை வெளியுலகுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற விடயத்தை தான் ரொம்ப ஆழமா பார்ப்பாரு. அதனால நமக்கு கிடைச்சிருக்கும் வாய்ப்பையும் நமக்கு கிடைச்சிருக்கும் அறிவையும் வைத்து என்னென்ன படைப்பாற்றலை கொடுக்க முடியும் அப்படின்றத பார்ப்பாரு. பிரச்சனை பண்றவங்களா இருந்தா நீங்க வந்து இந்த படத்தை இங்க எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அவரே வழி அனுப்பக்கூடிய சந்தர்ப்பங்கள் பல பதிவு செய்யப்பட்டிருக்கு. டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய சிறப்பு அப்படின்னா அவங்களுக்கு நடிப்பு ஆற்றலை கொண்ட ஒருவருக்கு ஒரு திறமை இருக்கிறது அப்படின்னு அவர் இனம் கண்டு விட்டால் அவருக்கு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எந்த ஒரு வாய்ப்பையும் ரொம்ப அருமையா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லலாம். நகைச்சுவை நடிகர்கள் நடிகைகளுக்கு கூட நிறைய பெரிய பெரிய திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. கொஞ்சம் குமரி அப்படின்ற ஒரு திரைப்படத்தை ஒரு நகைச்சுவை நடிகைக்கு கொடுத்திருக்காங்க, மனோரமா அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. மனோரமா அதற்கு பிறகு 1000 திரைப்படங்கள் காலம் கடந்த ரீதியிலே கொடுத்து வெற்றி வாகை சூடிய ஒரு நடிகை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒருவருக்கு திறமை இருக்கு அப்படின்னு இனம் கண்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ்ல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கான படம் அங்கே இருக்கும் என்பது உண்மை. கவிஞர் கண்ணதாசன் அவர்களை வந்து மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபராக அமர்த்தப்பட்டார். அதற்கு பிறகு அவருடைய கலை ஆற்றல், பாடல் ஆற்றல் எல்லாமே புதுமைகளை செய்தது அப்படின்னு சொல்லலாம். கலைஞர் கருணாநிதி அவர்களை கூட பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர்ஸ் ஃபிலிம்ல வந்து அபிமன்யு திரைப்படம் எடுத்தாங்க. ஆனால் வந்து டைட்டிலில் வந்து அவங்களுடைய பெயர் பதிவு செய்யப்படவில்லை. அதற்கு பிறகு மந்திரகுமாரி திரைப்படம் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல வந்து எடுக்கப்பட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பேரை அங்கே அழகாக பதிவு செய்திருந்தாங்க அப்படின்ற விடயத்தையும் பார்க்கலாம். சிவாஜி அவர்களுக்கு கூட மாடர்ன் தியேட்டர்ஸ்ல நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. திரும்பி பார் திரைப்படம் பார்க்கும் பொழுது இந்த படம் பெரிய வெற்றியை கொடுத்து அதற்கு பிறகு கிட்டத்தட்ட 5 படங்கள் வந்து சிவாஜி அவர்கள் மாடர்ன் தியேட்டர்ஸ்ல நிறைய படங்கள் நடிச்சு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட மாடர்ன் தியேட்டர்ஸ் திரையுலகின் மூலமாக திரைப்படத்துறைக்கு 120 படங்கள் வந்து பொன்னான படங்களாக கொடுக்கப்பட்டது. அதிகமான படங்கள் வந்து தமிழ் திரையுலகிலே கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக மாடர்ன் தியேட்டர்ஸ் படைப்பை செய்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அவர்களுடைய இந்த ஆற்றல் வந்து கண்ணதாசன் அவர்களாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ராமராவ் அவர்களாக இருக்கட்டும், மனோரமா அவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வாய்ப்புகளை சிறப்பாக கொடுத்திருக்காங்க. ஹீரோ வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, அதே நேரத்தில் வந்து கதாநாயகிகள் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்படியெல்லாம் கொடுத்தும் நிறைய பேருக்கு நிறைய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்த அந்த சிறப்பு அந்த மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு இருக்கிறது. பொன்முடி திரைப்படத்தினுடைய சிறப்பு எப்படின்னு பார்க்கும் பொழுது கேமராவுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கேமரா ஒன்றியத்தினுடைய அமைப்புகள்லாம் இணைந்து ஒரு விருதை அமெரிக்காவில் ஏற்பாடு செய்திருக்காங்க. இதற்கு பொன்முடி திரைப்படம் வந்து பேசப்பட்டு அங்கே அவர்களுடைய பேர் அனுப்பப்படுகிறது. அப்போ பொன்முடி திரைப்படத்துக்கு வந்து சர்வதேச விருது அந்த இடத்திலே வழங்கப்படுகிறது. இதனுடைய சிறப்பு யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா டி.ஆர். சுந்தரம் அவர்களுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வந்து வித்தியாசமான ஒரு தொழில்நுட்பத்தை அவர் ஏற்படுத்தியிருந்தார். எம்.ஆர். ராதா அவர்களுக்கும் சிறப்பான வாய்ப்புகளை கொடுத்திருக்கார் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். சரித்திர காப்பியங்களை கூட கதையாக எடுக்கணும் அப்படின்னு நிறைய திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட 3 மணித்தியாலங்கள் முழுமையான ஒரு நீளமான திரைப்படத்தை வந்து கொடுத்த முதலாவது வெற்றி கூட மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 1000 தலைவாங்கி அபூர்வ சிகாமணி அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த படம் வந்து அதிக அளவான மணித்தியாலங்களாக எடுக்கப்பட்ட ஒரு முழுமையான திரைப்படமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இரட்டை வேட திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. அதற்கப்புறம் சென்னையில் வந்து நிறைய திரைப்படங்களை எடுக்க முடியாத சூழ்நிலையிலே சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் வந்து நிறைய திரைப்படங்களை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது பார்க்கப்படுகின்றது. 1946ஆம் ஆண்டு பி. சின்னப்பா அவர்கள் சுலோச்சனா அப்படின்ற ஒரு படம் எடுக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த படத்தை வந்து இவர் தான் நடிக்க போறார் அப்படின்னு ஏற்கனவே பதிவு செய்து அதற்குரிய ஏற்பாடுகள் போஸ்டர் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் பி. சின்னப்பா அவர்களால் வர முடியாது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. கால தாமதமாகத்தான் வர முடியும் அப்படின்னு அறிவித்த பிறகு இந்த படத்துல நானே நடிச்சிடுறேன் அப்படின்னு முழுமையாக களம் இறங்கியவர் தான் டி.ஆர். சுந்தரம் அவர்கள். ஏன்னா எதற்குமே துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். கலை உலகம் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அந்த கலை உலகிலே அதிகமான ஒரு ஆர்வம் இருந்தது மாத்திரமல்ல, இதுல என்ன புதுமை செய்யலாம், மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு படைப்பை கொடுக்கலாம், அந்த படைப்பை கொடுப்பதன் மூலமாக என்னென்ன ஆற்றல் வல்லமைகள் அந்த திரைப்படத்துல புதுமைகளாக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விடயத்தை கூட கொடுக்கணும் அப்படின்னு பல முயற்சிகளில் ஈடுபட்டவர் தான் கலை உலகின் மகாமேதை அப்படின்னு டி.ஆர். சுந்தரம் அவர்களை எல்லாரும் இன்னைக்கும் அழைத்துட்டு இருக்காங்க. டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய முழு பேர் அப்படின்னு சொல்லும் பொழுது திருச்செங்கோடு ராமலிங்கம் சுந்தரம் முதலியார். இவர் வந்து அதனால டி.ஆர். சுந்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூலை 1907ஆம் ஆண்டு 16ஆம் தேதி பிறந்தவர். அதே நேரத்தில் இவருடைய மறைவு அப்படின்னு பார்க்கும் பொழுது 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 30ஆம் தேதி இவர் மறைந்தார் அப்படின்ற ஒரு செய்தி தான் தமிழ் திரையுலகுக்கே சென்று சேர்ந்தது. இவருடைய தொடக்க கல்வியை பார்க்கும் பொழுது சேலத்தில் கற்ற பிறகு சென்னை மாநில கல்லூரியில் இணைந்து BA மற்றும் BSc பட்டம் அவர்கள் பெறுறாங்க. அதற்கு பிறகு இங்கிலாந்து சென்று லீட்ஸ் பல்கலைக்கழகத்தில் இணைந்து படிக்கிறாங்க. படிக்கும் காலகட்டத்தில் வந்து கிளாடியஸ் என்ற ஒரு பெண்ணுடன் காதல் ஏற்படுகிறது. ஆனால் அவங்க வீட்டில் வந்து அந்த திருமணத்திற்கு அவர்கள் யாரும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. அவருடைய அண்ணன் வந்து முன்னிலையில் இருந்து இந்த திருமணத்தை முடித்து வைக்கிறாங்க. இவர்களுக்கு 2 குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமசுந்தரம் மற்றும் கந்தசுந்தரம் அவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டி.ஆர். சுந்தரம் அவர்கள் இந்தியா வந்த பிறகு திரைப்படங்கள் வந்து எடுக்கும் பொழுது ஏஞ்சல் பிலிம்ஸ் அப்படின்னு தான் ஒரு திரைப்படத்துறை சேலத்தில் இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதில் இணைந்து அவர் வேலை செய்யும் பொழுது அதற்கு பிறகு கல்கட்டால தான் நிறைய பட நிறுவனங்கள் இருந்து நிறைய திரைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சுந்தரம் அவர்களும் அங்கே சென்று படங்கள் எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு தான் தானே முன் வந்து சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அங்கே வந்து அழகான ஒரு மாடர்ன் தியேட்டர்ஸ் ஆரம்பிக்கப்படுகிறது 1935ஆம் ஆண்டு. இன்னொரு சிறப்பு கூட பார்க்கப்படுகிறது. எம்.என். நம்பியார் அவர்கள் 10 வருடங்களை நடித்த திகாம்பர சாம்பியார் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து அந்த காலகட்டத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸில் எடுத்திருக்காங்க. இதுவும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட நிறைய திரைப்படங்களை எடுத்து இந்தியாவில் வெளிவந்த முதல் அறிவியல் புனைக்கதை தொடர்புடைய படமான ட்ரிப் டு மூன் என்ற படத்தையும் இயக்கியவர் என்ற பெருமை டி.ஆர். சுந்தரம் அவர்களையே சாரும். டி.ஆர். சுந்தரம் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது கலை உலக மகாமேதை மாத்திரமல்ல, கலை உலகின் திசை காட்டியாகவும் திகழ்ந்து நிறைய திரைப்படங்களை கொடுத்து அதில் புதுமைகளையும் செய்து நிறைய நடிகர்கள் நடிகைகளையும் திரையுலகுக்கு கொடுத்த பெரிய அளவான ஒரு தயாரிப்பாளர் இயக்குனர் அப்படின்னா டி.ஆர். சுந்தரம் அவர்களை சொல்லலாம். சிறப்பான பயணமாக மனிதனின் மறுபக்கம் அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். கவிதா ராம்குமார். நன்றி.